பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் 11ஆம் இடத்து அதிபதி சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். ராசியில் குரு பகவான் இருக்கிறார். 15 தேதிக்கு பிறகு, ஏப்ரல் 15 தேதிக்கு பிறகு சூரியன் அங்கு வருகிறார், உச்ச நிலை பெறுகிறார். அது பொறுத்தவரையிலேயே 5ஆம் இடத்து அதிபதி உச்சம் பெறுவது சிறப்பு. ஆதலால் கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்க்கும் பொழுது இந்த ஏப்ரல் மாதம் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதங்களை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க உயர்கல்வி முடிச்சிட்டாங்கன்னா அங்கேயே வந்து கேம்பஸில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான காலகட்டம். குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. உங்கள் பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிரித்து கொள்ளலாம். இதுவரையும் நீங்கள் பிரிச்சுக்கலாம். மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதில் இன்வால்மெண்ட் உடையவர்கள். இதில் 5ஆம் இடத்து குரு பார்த்தாலே சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. சந்தோஷமாக இருப்பீங்க இந்த மாதம் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிகச் சிறப்பாக இருக்கும். நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க.
மற்றபடி குலதெய்வத்தின் பிளெஸிங் நிச்சயமாக இருக்குது. இந்த இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார். அதிகபட்சமாக 25 நாள். கடைசி வாரம்தான் அங்கே மேஷத்துக்கு வருகிறார். 2க்கும் 7க்கும் உடையவன் உச்சம் அடைவது சிறப்பு என்றாலும் ராகுவோடு இணைந்திருப்பது சிறப்பல்ல. எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பொருள் வருவாய் இருக்கும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும், எல்லாம் இருக்கிற மாதிரி தான். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் பிரச்சனை வரும். ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதால இடைஞ்சல்கள் இடையூறுகள் வரும். மற்றபடி உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது ஒரு அற்புதங்க. எதிரிகளை பந்தாட வைப்பார். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். மற்றபடி உங்களுடைய இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். இப்போ வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை bank exam, NEET exam, railway service commission, இப்படி தேர்வுகள் எழுதும் மாணாக்கர்களுக்கு அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கும் அதில் நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷன் வருவீங்க. 10ஓட 11ஆக இருந்த நீங்கள் இப்போ நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வருவீங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். 7ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளும் அவங்களும் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பாங்க. கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். நண்பர்களுடைய பேராதரவு என்பது நிச்சயமாக கிடைக்கும். எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. 7ஆம் இடம் என் குரு பார்வையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அசிங்கம் அவமானங்கள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம், எல்லாருக்கும் கிடைக்காது. உங்களுக்கு வந்து ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லைன்னா தான் உங்களுக்கு அப்படி ஒரு நிலை. மற்றபடி தசாபுத்தி இப்போ பிறப்பு ஜனனகால தசாபுத்தி இப்போ போயிட்டுருக்கு இல்லையா, சாற்றுப்படி உங்கள் ஆரஸ்கோப் படி நல்லா போயிட்டுருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னால் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது சரியில்லைன்னு சொன்னால் அசிங்கம் அவமானங்கள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும்.
மற்றபடி 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். இந்த இளைஞர்கள், மேஷராசியில் பிறந்த இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு போகணும், உயர்கல்விக்காக போகணும்னு காத்திருக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். நீங்கள் தாராளமாக போகலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த சப்சிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்காலர்ஷிப், அதுபோல் சில விஷயங்கள் படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். ஒரு சிலர் உயர்கல்விக்கு போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக போனாலும் சரி, நல்லதே நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். 9ஆம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அவர் நல்ல நிலையில் இருக்கார். தந்தையால் செல்வாக்கு, தந்தையால் நல்லது நடக்கும். சூரிய பகவானும் ஒன்றா இணைஞ்சிருக்கார். அப்போது தந்தையால் பெருமிதம், தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். தந்தை, உங்களுடைய தந்தை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல சமூகத்தில் சம்பளம் வாங்காத ஒரு சில முக்கிய பொறுப்புகளில் அங்கம் வகிப்பார். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு காலகட்டம். மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் என்று சொல்லலாம். மற்றபடி தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். குழந்தை பேறு நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அசையா சொத்துக்கள் வைத்திருக்கும் அன்பர்களுக்கும் நல்ல லாபம் உண்டு. வீடு ரெண்ட்டு கிடைக்கும். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சுருப்பீங்க, அதனால் ரெண்ட்டு கிடைக்கும். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான காலகட்டம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், இவங்களுக்கெல்லாமும் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் இருக்குது. இந்த 15 தேதி வரைக்கும் அரசு அலுவலர்களுக்கு கொஞ்சம் கெடுபிடியான காலகட்டம். ஏன்னா சூரியன் ராகுவோட லாக்கில் இருக்கார். அப்போது அரசு அலுவலர்களுக்கு கெடுபிடியான காலகட்டம், விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். அதுக்கப்புறம் சூரியன் வந்து மேஷத்துக்கு வந்துடுறார். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். மற்றபடி கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கும் சிறப்பான ஒரு மாதமே அப்படின்னு சொல்லலாம்.
உங்களை பொறுத்தவரை கலைத்துறையில் ஈடுபாடு உள்ளவர்கள், கலைத்துறையில் பணியாற்றுபவர்கள், அது டெக்னீஷியனாக இருக்கலாம், ஆர்டிஸ்டாக இருக்கலாம், இல்லை மேக்கப் மேன், இல்லை எடிட்டர், இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டர், கேமராமேன், எந்த ஒரு கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், யாராக இருந்த போதிலும் இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். பல வாய்ப்புகள் தேடி உங்களை சந்தோஷப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போக நினைக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அமைப்பு இருக்குன்னு சொன்னால் தாராளமாக போகலாம். நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது, தாராளமாக போகலாம். சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு உபகரணம் இல்லாத விஷயங்கள் இல்லை. அப்போது இரும்பு சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி ஃபேக்ட்ரி வரைக்கும் பார்த்திங்கன்னா அதில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், முதலாளித்துவம் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். செவ்வாய் சனி இணைவு என்பது சில பிரச்சனைகளை தந்தாலும் கூட இறுதியில் நல்லதே நடக்கும். அதாவது எர்த்து கேக்கு, அதாவது பூகம்பங்கள் வரும், நிலச்சரிவுகள் ஏற்படும், இப்படி ஏதாவது ஒரு சில இடத்துல ஒரு சில அசம்பாவிதங்கள் இருந்த போதிலும் ஓரளவுக்கு இறுதியில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு மாதம் இந்த மாதம். மெடிக்கல் ஃபீல்டில் படிக்கிற மாணவர்கள்லேருந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்களுக்கும் இந்த காலகட்டம், அது மருந்து கம்பெனியாக இருக்கலாம், மெடிக்கல் ஷாப்பாக இருக்கலாம், இல்லை மருத்துவராக இருக்கலாம், இல்லை செவிலியராக இருக்கலாம், யாராக இருந்த போதிலும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. இந்த மேஷ ராசிக்கு 25, 26, 27 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப இந்த 3 நாளும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, விழிப்புணர்ச்சியாக இருங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்க வேண்டாம், வண்டி வாகனங்கள் செல்ல வேண்டாம், இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ஏப்ரல் மாதம் மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வார இறுதியில் சுக்கிரன் ராசியில் நுழைவதால் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். பொருளாதார மேன்மை, கௌரவம், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய, தொழிலில் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான, இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம். திருமணம் ஆகாதவர்களுக்கும் நல்ல தகவல் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.